என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ கேட்டதையெல்லாம் கிடைக்கப் பெற்று சிறப்போடு வாழப் போகின்றாய். விடியலுக்காக காத்திருக்கும் உன்னுடைய வாழ்வில் சூரியனாய் வந்து வெளிச்சம் தரப்போகின்றேன். அப்பா, நீங்கள் என்னுடைய கூடவே இருக்கும் போதும் எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று என்னிடம் கேட்கின்றாய். குழந்தையே, உன்னுடைய சோதனைகள் அனைத்துமே உன்னை ஒரு நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதை உனக்கு கற்றுத்தரும். எல்லாம் விரைவில் சரியாகும், கவலைப்படாதே. மகளே, எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு துயரங்கள் இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை நான் கைவிடுவேனா? இதன் பிறகு உனக்கு நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகின்றாய். உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன்னுடைய உள்ளத்தில் இருக்குமாயின் உலகமே உன்னுடைய காலடியில் கிடக்கும். உனக்கு வருவதாக நீ நினைக்கும் நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருவது என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்துவதற்காகவே இவற்றையெல்லாம் நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே குலதெய்வமாக வழிபடுவாய். எந்த நிலையிலும் உன்னுடைய அப்பா நான் உன்னை கைவிட மாட்டேன் என்கின்ற நம்பிக்கை உன்னுள் வர வேண்டும். என்ன கஷ்டங்கள் வந்தால் என்ன, எல்லாவற்றையும் அப்பா பார்த்துக் கொள்வார் என்று எண்ணிக்கொள். கவலைப்படாதே, உன்னுடனே உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு உன்னுடைய எதிர்காலம் சந்தோஷமாக அமையும். இனி நடக்கப் போவது எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவே இருக்கும். கலக்கம் வேண்டாம் கண்மணி, சந்தோஷமாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதற்கும் பயப்படாதே. என் குழந்தையே, உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் நான் அறிவேன். என்னுடைய கண்கள் உன்னை பார்க்கும் போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. விதியால் நிர்ணயிக்கப்பட்டதையும் உன்னுடைய பக்தியால் உன்னால் வெல்ல முடியும். துரோகங்களால் வீழ்ந்தாய், பிரிவுகளால் உடைந்தாய், வார்த்தைகளால் காயப்பட்டாய், கண்ணீரால் நனைந்தாய். ஆனால் என்னுடைய கரம் உன்னை தொட்டதால் இன்னமும் என்னுடைய ஆசீர்வாதங்களுடன் தைரியமாக வாழ்கின்றாய். யார் உன்னை கைவிட்டாலும் உன்னுடைய அப்பா என்றும் உன்னை கைவிட மாட்டார் என்று முழுமையாக நம்பு. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்கு துணையாக ஏதேனும் ஒரு உருவில் நிச்சயமாக நான் உன்னுடனே வருவேன். காயங்களின்றி காலம் எதையும் உனக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுள் நான் இருக்கின்றேன். உன்னுடைய மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள்.
எவ்வளவு பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்தாலும் என்னையே நம்பி என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கின்றாய். பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த காரியத்தில் நீ வெற்றி பெற வேண்டுமென்றால் மன உறுதி நிச்சயமாக உனக்கு வேண்டும். உன்னால் முடியாது, இதை நீ செய்ய மாட்டாய் என்று எப்படிப்பட்ட வார்த்தைகள் உன்னுடைய செவிகளில் விழுந்தாலும் அதையெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. யார் என்ன சொன்னால் என்ன, எனக்கு துணையாக என்னுடைய அப்பா இருக்கின்றார் என்கின்ற தைரியத்துடனே உன்னுடைய செயலை தொடங்கு. உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் தோற்று போக விடமாட்டேன். எதற்கும் கலங்காதே, பயப்படாதே, துணிந்து நில். நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். எந்த காரியம் நடந்தாலும் அந்த காரியத்தில் நன்மை தீமை என இரண்டுமே கலந்துதான் இருக்கும். எது நடந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு அதனை கடந்து செல்ல பழகிக்கொள். யாருடைய உதவியையும் நீ எதிர்பார்த்து நிற்கும்படி உன்னை ஒரு நாளும் நான் விட்டு விடமாட்டேன். உனக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது என்றால் உன்னுடைய அப்பா நான் உனக்கு ஓடோடி வந்து என்னுடைய உதவிக்கரங்களை நீட்டுவேன். என்னை மீறி உனக்கு எந்தவித தீமையும் நெருங்கி விடாது. நீ கவலைப்படாமல் இரு என் தங்கமே. உன்னுடைய அருகிலேயே தான் நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு இப்போது தேவையானது நம்பிக்கை ஒன்றே. எல்லாவற்றையும் என்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார் என்கின்ற முழு நம்பிக்கை மட்டுமே உனக்கு இப்போது தேவை. நீ தைரியமாக நம்பிக்கையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னுடைய பரிபூரணமான அருளும் ஆசீர்வாதமும் என்னுடைய செல்லப்பிள்ளையான உனக்கு நிச்சயமாக உண்டு. எவ்வித சூழல் வந்தாலும் அதனை நான் பார்த்துக் கொள்வேன். அனைத்து விஷயங்களும் உன்னுடைய நன்மைக்காகவே நடக்கின்றது என்பதை முழுமையாக நீ உணர்ந்து கொள். அதன் பிறகு எல்லாவற்றையும் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்வாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, என் மேல் கோபமாக வந்திருக்கிறாயா? நீ நினைத்தது நடக்காது என்று நான் சொன்னதை நினைத்து நீ என் மேல் கோபமாக இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் கூறும்போது என்னை நீ நம்ப மறுக்கின்றாய். அப்போது எனக்கு உன்மேல் கோபம்தான் வருகின்றது. ஆனாலும் நீ என் பிள்ளை அல்லவா? அதனால்தான் நீ என்னை அலட்சியப்படுத்தி சென்றாலும் கூட உன்னை தேடி நானே வருகிறேன். மகளே, நீ நினைத்தது நடக்காது என்று நான் கூறியது உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல.
நான் கூறியதின் அர்த்தத்தை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை ஆசைப்படுகிறாய், அதை நிறைவேற்றி தர சொல்லி என்னிடம் வேண்டுதலையும் வைக்கின்றாய். ஆனால் அது நடக்கும் என்ற நம்பிக்கையே உனக்கு இல்லை. இது நடக்குமா, இது எனக்கு கிடைக்குமா, என் வேண்டுதல் நிறைவேறுமா என்று ஒரு சந்தேகத்துடனே என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். ஒன்றை புரிந்து கொள், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே உனக்கு நடக்கும். நீ நினைத்தது உனக்கு கிடைக்கும் என்று முதலில் நீ நம்பு. உன்னுடைய நம்பிக்கையே நீ வேண்டியதை உனக்கு நிறைவேற்றிக் கொடுக்கும். ஒரு முறை நடக்காது என்ற வார்த்தையை நான் சொன்னதும் உனக்கு அத்தனை கோபம் வருகின்றதே. ஒவ்வொரு முறையும் என் பிள்ளை எதிர்மறையான எண்ணங்களுடனும் சந்தேகங்களுடனும் குழப்பங்களுடனும் என்னிடம் பிரார்த்தனை செய்யும் போது ஒரு தந்தையாக சிறு வருத்தம் உன்மேல் எனக்கு இருக்கத்தான் செய்கின்றது. நான் ஒவ்வொரு முறையும் மகிழ்ச்சியாக இரு என்று கூறும்போதும் நீ உனக்கான மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கின்றாய். எனக்கு இதுவரை எந்த மகிழ்ச்சியும் கிடைக்கவில்லை, எனக்கு இதுவரை எந்த விதமான மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் என் வாழ்வில் நடக்கவில்லை, நான் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பது அப்பா என்று கேட்கின்றாய். என் தங்கமே, ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுவது செல்வமோ பொருளோ அல்லது வேண்டுதல் நிறைவேறுவதோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுகின்றது. போதும் நாம் விரும்புவது அனைத்தும் நடந்துவிட்டால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைத்துவிட்டால் இவ்வுலகத்தில் எந்த மனிதனும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இந்த இறைவனாலும் கூட இது முடியாது. புரிந்து கொண்டாயா? இதன் பிறகு ஒவ்வொரு நொடியும் எதை பற்றியும் சிந்திக்காமல் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய். நீ நினைத்தது நடக்கும் என்று முதலில் நீ நம்பத் தொடங்கு. நிச்சயம் நடக்கும். இப்போதும் என்மேல் கோபமாக இருக்கின்றாயா? என்